வகைராக்கள் எப்படி? இதோ பக்கத்திலே இருக்கிற அரியலூர் கீழப்பழூரில் இருந்து புறப்பட்டு வந்தான். சென்னைக்கு போனான், பக்தவச்சலத்தை பார்த்தார், ஒரு கடிதம் கொடுத்தான். படியுங்கள், படியுங்கள். இந்தி கட்டாயம் என்கிறீர்கள், இந்தி கட்டாயம் என்கிறீர்கள். அந்த கட்டாயத்தின் அடிப்படையில் என் தாய்மொழியான தமிழை நீங்கள் அழிக்க எத்தனிக்கிறீர்கள். அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். பிறகு என்ன செய்வது? அந்த கடிதத்தை வாங்கி பக்தவச்சலம் கிழித்து தூக்கி எறிந்தான், கிழித்து தூக்கி எறிந்தான். வலியோடும் வேதனையோடும் திருச்சி ரயில் நிலையத்திற்கு வந்தான். வந்தவன் என்ன செய்தான்? இரண்டரை மாத பச்சிளம் குழந்தை திராவிட செல்வி, அவளை தரையில் மீது முத்தமிட்டு என் குழந்தையை யாரேனும் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு திருச்சி ரயில் நிலையத்திற்கு வந்தான். தன் உடல் முழுக்க மண்ணெண்ணெய், தன்னை சுற்றி யாரும் காப்பாற்றிவிடக் கூடாது என்பதற்காக தன் உடம்பை சுற்றி ஒரு வட்டமிட்டு அதிலும் மண்ணெண்ணெயை ஊற்றி உடல் முழுக்க தீ வைத்துக் கொண்டான். அந்த தேக்கு மர தேகம் தீயில் பற்றி எரிந்து கொண்டே இருக்கிறது. அந்த எரிந்து கொண்டிருக்கிற எலும்புகள் உடைகிற சத்தத்தை விட அவன் இதயத்திலிருந்து வந்த துடிப்பு இருக்கிறதே, இந்தி ஒழிக தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று சொன்ன கீழப்பழூர் சின்னசாமியின் பிள்ளைகள் இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று சங்கி வகைராக்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் ஏதோ நினைத்து விட்டீர்கள், இந்தியை திணித்தால், அண்ணா சொன்னார், இது இந்தியை திணிப்பதல்ல, இது இந்தியை திணிப்பதல்ல, It is called imposition. பெடரலிசத்தை காலி பண்றது, கூட்டாட்சி தத்துவத்தை காலி செய்து நீங்கள் கொண்டு வருவது எங்கள் மீதான எதேச்ச அதிகாரம், உங்கள் அதிகார திமிரை, ஜனநாயகத்தினுடைய கொடுமையை எங்கள் மீது நீங்கள் பார்த்துக் கொண்டே இருப்பீர்கள். முதலில் வருவான், பேசுவான், இதையும் சேர்த்து படி என்பான், பிறகு இது மட்டும்தான் என்பான், இல்லை இல்லை இதை தெரியாதவன் இந்தியாவின் இரண்டாவது குடிமகன் என்று சொல்லுவான் என்று எங்கள் அண்ணா அன்றைக்கே சொன்னார். அதைத்தான் அவர்கள் இன்றைக்கு செய்கிறார்கள். நீங்கள் கேட்கலாம் பொதுமக்கள், இந்த புதிய கல்விக் கொள்கை படிப்பதனால் என்ன, நீங்கள் ஏன் தடுக்கிறீர்கள்? நான் உங்களிடத்திலே கேள்வி வைக்கிறேன், உங்களிடத்திலே கேள்வி வைக்கிறேன். அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியும் நான் கேட்கிற கேள்வி. தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே முதல் முறை, இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு பிள்ளை பள்ளிக்கு வருகிறது என்றால், நம்முடைய தமிழ்நாட்டில் தான் ஒரு குழந்தை பள்ளிக்கு வருகிறது என்றால், அவன் ஒன்றாம் வகுப்பு உள்ளே போனதிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை ஆல் பாஸ். இருக்கா? இருக்கா? சத்தமா இருக்கா? இப்ப மோடி என்ன சொல்றார்? மூணாவது படிக்கிறப்பயே பப்ளிக் எக்ஸாம். என்ன எக்ஸாம்?
அந்த பிள்ளைக்கு டவுசர்ல கக்கா போதா இல்ல வெளியில கக்கா போதானே தெரியாது. அந்த பிள்ளைக்கு பப்ளிக் எக்ஸாம் ரெண்டு முறை பப்ளிக் எக்ஸாம் எழுதணும். ரெண்டு முறை எழுதலைன்னா அந்த பிள்ளை என்ன தொழில் பண்ண போனோம்னா, நான் சொல்லல நான் சொல்லல மோடி சர்க்கார் சொல்லுது, மூணாவது படிக்கிற பிள்ளைக்கு மண்பாண்டம் செய்ய கற்றுக் கொடுப்போம். நம்ம வீட்டுக்குள்ள படிக்கணுமா மண்பாண்டம் செய்யணுமா?
படிக்கணும்.
சத்தமா
படிக்கணும்.
இல்ல தச்சு வேலை செய்து கொடுப்போம். நம்ம பிள்ளை படிக்கணுமா தச்சு வேலைக்கு போகணுமா?
படிக்கணும்.
சார் நான் சொல்றதெல்லாம் ஆதாரம். மோடி சர்க்கார் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிற புதிய கல்விக் கொள்கை, சிற்ப வேலை, தச்சு வேலை, மரத்தொழில், இன்னும் என்னென்னமோ சொல்றான். இது வந்து மூணு டு அஞ்சு வயசு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. மூணு டு அஞ்சு வயசு பிள்ளைகளுக்கு இதை சொல்லி கொடுப்பானா? இத நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஏத்துக்கிறீங்களா? இல்ல. அடுத்து என்ன சொல்றாங்க, ரொம்ப மிக முக்கியமான கல்வியில அவங்க இப்ப மூணாவதுக்கு பப்ளிக் எக்ஸாம், அஞ்சாவதுக்கு பொது தேர்வு, அஞ்சாவது படிக்கிற பிள்ளைக்கு பொது தேர்வு. ரெண்டு முறை தான் தேர்வு எழுத முடியும், மூணாவது முறை எழுத முடியாது. சரி, அந்த பிள்ளை என்னடா பண்ணுவ அப்படின்னா, அந்த குழந்தை பூ கட்டுதல், என்ன கட்டுறது? பூ கட்டுறது, செருப்பு உற்பத்தி செய்வது.
அதெல்லாம் படிக்காம இருக்கியா?
அவனுடைய அவனுடைய மூளையெல்லாம் பாருங்க. நான் கேட்கிறேன், சரிப்பா மூணாவதுல ஃபெயில் ஆயிட்டா என் புள்ள, அஞ்சாவதுல ஃபெயில் ஆயிட்டா கோயில்ல மணியாற்ற வேலை கொடுக்கலாம்ல? நீ கோயில்ல மணியாற்ற வேலை கொடுக்கலாம்ல? ஏன் தர மாட்டேங்கிற? ஏன் வீட்டு பிள்ளை தச்சன் ஆகணும், சிற்பி ஆகணும், பூ கட்டணும், செருப்பு தைக்கணும், குலத்தொழில் செய்யணும். அவன் வீட்டு பார்ப்பன வகைராக்கள் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை எடுத்துட்டு அவன் மட்டும் படிக்கணும், தமிழ்நாட்டு பிள்ளைகள் படிக்க கூடாது.